Hi viewers, welcome to N N construction. நான் உங்கள் அஜித். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன அப்டேட் கொடுக்குறோன்னா, six hundred square feet land ஏரியாவில் ஃபைவ் ஃபிஃப்டி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி ரெடியாக இருக்கிற ஒரு சவுத் ஃபேஸிங் ஒன் பிஹெச்கே ஹவுஸை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இதுதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுறங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடு எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாப்பேட் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் மீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. நிறைய கஸ்டமர் வந்து நியர்பை ரயில்வே ஸ்டேஷன் வேணும் வேணும்னு கேட்டுருக்கீங்க. இந்த வீடை பாருங்கள். இந்த வீடு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கேட்ட பட்ஜெட்லேயும் நீங்கள் கேட்ட லொக்கேஷன்லேயும் இந்த வீடு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். இந்த வீடை நீங்கள் விசிட் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் என்னோடய நம்பர் ப்ளே ஆகும். அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி இந்த வீட்டை நீங்கள் விசிட் பண்ணி இதை உங்கள் சொந்த வீடாகவே நீங்கள் மாற்றிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் லோன் ஃபெசிலிட்டியை நம்மளே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறோம். எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் கம்மியான இன்ட்ரெஸ்ட்டில் உங்களுக்கு லோனும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறோம். நம்ம சைட் எல்லாம் எங்கே வருதுன்னு பார்த்தீங்கன்னா வேப்பம்பட்டு, செவ்வாப்பட்டு இந்த ரெண்டு லொக்கேஷனில் பண்ணிகிட்ருக்கோம். நம்மக்கிட்ட one B H K, two B H K, three B H K duplex model ஹவுஸுங்களும் இருக்குது. நீங்கள் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் புக் பண்ணி ஓகே பண்ணாலும் ஓகே தான். அப்படி இல்லை ரெடி டு நீங்கள் ஆக்குப்பையில் கேட்டாலும் நம்மக்கிட்ட ரெடியாகவே இருக்குது. அப்படி இல்லை உங்கள்கிட்டயே லேண்ட் இருக்குது, இதில் நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி தருவீங்களான்னு கேட்டாலும் அதுவும் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி தருவோம் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. நீங்கள் நிறைய சைட்டில் நிறைய வீடு பார்த்துட்டு உங்களுக்கு செட் ஆகாமல் இருக்கா, நம்ம சேனலை விசிட் பண்ணிவிட்டு நம்ம சைட்டையும் ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் இந்த வீடை நீங்கள் வாங்கிக்கலாம். நம்ம கட்டுற சைட்டில் எல்லாமே பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் வாட்டரும் உங்களுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டில் அமைஞ்சிருக்கும். சிட்டிலேருந்து வர நிறைய பேர் வந்து தண்ணி நாங்கள் இருக்கிற இடத்துல தண்ணி சரியில்லைன்னு தான் நிறைய கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க. நம்ம எடுக்கிற சைட்டில் எல்லாமே பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா இருக்கான்னு செக் பண்ணிட்டு தான் நம்ம லேண்ட் எடுத்து அந்த இடத்துல கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஏற்ற மாதிரி வீடு கட்டி கொடுத்துட்ருக்கோம். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்டே வாங்க. நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நம்ம அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ் ஆகலனாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்றவங்களுக்கு இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொரு அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.